இன்னைக்கு எங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா சிக்கனு, மீன், சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டாருங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஏன்னா எங்க அப்பா செய்யற கிரேவிக்கு எங்களோட நாக்கு அடிமை. சாப்பிடுற அளவுக்கு எங்க அப்பா போட மாட்டாரு, தட்டு நிறைய போட்டு வச்சிருவாரு. அப்பதான் நீங்க நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி, அப்பா என்னப்பா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு எங்க எல்லாருமே சாப்பிட வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பாவுக்கு ஆசை. சோ வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, மீன், முட்டை, சாப்பாடு, ரசம், குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நிறைய ரெடி பண்ணி வச்சிட்டாருங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அழுத்த அழுத்துறதுக்காக போயாச்சு. நீங்க தனி குடுத்தனம் இருக்கும்போது உங்க அப்பா அம்மா உங்களை கூப்பிட்டு அடிக்கடி சாப்பாடு போடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. என்னதான் நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இருந்தாலும் ஒரு நல்ல நாள் அப்படின்னாலும் சரி, இல்ல எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, ஒன்னா போய் உக்காந்துருவாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல எங்க அப்பா எல்லாருக்குமே எல்லாரும் செஞ்சு கொடுத்துருவாரு சாப்பிடுறதுக்கு. ஓகே, ரீதா வந்து பாத்தீங்கன்னா ஃபாண்டன்லேயே அழகா பொம்மையெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான கேக் அப்படிங்கிற விஷயத்த நெக்ஸ்ட் வீடியோல அப்டேட் பண்றேன். ஓகே, ப்ரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. அடிக்கடி நான் சொல்ற விஷயம் தான். 500 பாக்ஸ் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. வெரைட்டிஸா ப்ரௌனி வந்துரும், ஃப்ரீ டெலிவரி வந்துரும், ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீயா வந்துரும். எவ்வளவு விஷயம் இருக்கு. ஸோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Okay, bye.